சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஓய்வூதியதாரர்களுக்கு மத்திய அரசு அவசர அறிவிப்பு. அரசு ஊழியர்கள் அறிய வேண்டிய குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களாக இருந்து ஓய்வூதியம் பெறுவோருக்கு ஒரு முக்கியமான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகள் அனைத்தும் மாதாந்திர ஓய்வூதிய பணம் வரவு வைக்கப்பட்ட பிறகு தவறாமல் ஒரு ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டை அனைத்து பயனாளர்களுக்கும் அனுப்ப வேண்டும் என்று மத்திய அரசு மீண்டும் ஒரு முறை மிக தெளிவாக அறிவுறுத்தியுள்ளது. பல ஓய்வூதியதாரர்கள் தங்களுக்கு மாதாந்திர pension சீட்டு கிடைப்பதே இல்லை என்று தொடர்ச்சியாக புகார்களை மத்திய அரசிடம் கூறி வந்தனர். இதையடுத்து ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டு முறையை கட்டாயம் அமல்படுத்த வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டு என்பது வெறும் தகவல் அல்ல. இதில்தான் ஓய்வூதிய தொகை, பிடித்தங்கள், டியர்னஸ் அலவன்ஸ் மற்றும் ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட்டிருந்தால் அதன் விவரம் மற்றும் நிலுவைத் தொகை போன்ற முக்கியமான நிதி விவரங்கள் இடம்பெற்று இருக்கும். இந்த விவரங்கள் ஓய்வூதியதாரர்கள் தங்கள் நிதி நிலைமையை திட்டமிடவும் வருமான வரி விவரங்களை தாக்கல் செய்யவும் மிகவும் அத்தியாவசியமானது ஆகும். அதன்படி வங்கிகளுக்கு முக்கிய அறிவுறுத்தல்களாக இது தொடர்பாக மத்திய அரசின் pension கணக்கு அலுவலகம் மற்றும் செலவுத்துறை ஆகியவை வங்கிகளுக்கு பிறப்பித்துள்ள உத்தரவின் முக்கிய அம்சங்கள்: ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட்டவுடன் உடனடியாக ஓய்வூதிய சீட்டை வழங்க வேண்டும். இது ஒரு கட்டாய சேவையாகும், விருப்பத் தேர்வு அல்ல. வங்கி கிளையில் கொடுப்பதை தாண்டி மின்னஞ்சல், பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு SMS மற்றும் வாட்ஸ்அப் போன்ற அனைத்து மின்னணு வழிகளையும் பயன்படுத்தி இந்த சீட்டை கட்டாயம் அனுப்ப வேண்டும். மேலும் எளிதில் படிக்கக்கூடிய வடிவமாக ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டை முதியோர் மற்றும் அனைத்து வயதினரும் எளிதில் படிக்கும் வகையில் தெளிவான வடிவமைப்பு மற்றும் எழுத்துருக்களில் சீட்டுகளை வழங்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையை பொறுத்தவரை ஓய்வூதியதாரர்களின் வாழ்க்கையை எளிமையாக்க மத்திய அரசு எடுத்திருக்கும் முக்கியமான நடவடிக்கைகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த உத்தரவின் மூலம் மாதந்தோறும் தங்கள் pension கணக்கில் என்ன நடந்தது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளும் உரிமை ஓய்வூதியதாரர்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு நிம்மதியாக ஓய்வூதியம் குறித்த தகவல்களை எளிதாக அறிந்து கொள்ள முடியும். வங்கிகளில் போய் நின்று கஷ்டப்பட வேண்டியது இருக்காது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.